மிதுனம் லக்னம் மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி இந்த வாரத்தில் என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த தருணங்களில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் நிச்சயமாகவே காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், பதட்டங்கள், படபடப்புகள், தெளிவு இல்லாத நிலை என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி பலவிதங்களான பணிகளை சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக தெளிவுடன் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உண்டு. காரிய தாமதங்கள் தடைகளை நிச்சயமாகவே உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைய கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மனநலமும் உடல்நலமும் பரிபூரணமான திருப்திகளையும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பானதாக இருக்கும். வியாபாரம் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் சாதகமான சூழ்நிலைகளும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய செயல் திறன் அபரிவிதமாக அதிகரிக்கும். இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்களும் நெருக்கடிகளும் இக்கட்டுகளும் கஷ்ட நஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நீங்கும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விதத்தில் பல விதங்களான அதிரடியான பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். சுகஸ்தானத்திற்குள் அவர் நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகாயமானவராக இருப்பது மட்டுமில்லாமல் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி நிறைந்தவராக கருதப்படுகிறார். இந்த காலகட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு முயற்சிகளுக்கு ஏற்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகபலன்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இந்த தருணத்தில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக நிச்சயமாகவே இந்த காலகட்டம் அமைகிறது.
கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அபரிவிதமான அதீதமான வெற்றிமேல் வெற்றியோகங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் கண்டிப்பாகவே அமைகிறது. இந்த காலகட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆசைப்பட்டபடி உயர் கல்வி ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் அற்புதமாக அருமையாக கைகூடி வரும். படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஆசைப்படுவதை விட கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை பெற முடியும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த அடுத்தகட்ட உயர்வு நிலை வளர்ச்சியை நோக்கி வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய புதன் அள்ளிக் கொடுக்கிறார். பிரபல ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பயணிக்கிறார். ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சூரியன் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனுக்கு அதிநட்பு கிரகமாக சூரியன் அமைந்துள்ளார். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் ஐந்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் தடுமாற்றங்களும் இல்லாமல் நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனது ஆசைப்படக்கூடிய நினைக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய பணிகளை செம்மையாக கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த நேரத்தில் சகோதரகாரகன் மங்களகாரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் பல விதங்களான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். இழப்புகள் சரிவுகள் அனைத்தையும் சரி செய்து கொள்வதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது.
இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் புதிய சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணிகளை நிதானத்துடன் அனுசரணையுடன் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நீங்கள் ஆசைப்பட்டது எதிர்பார்த்தது ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. விளையாட்டுத்துறை, விவசாயம், மருத்துவத்துறை, காவல்துறை உள்ளிட்டவற்றில் பல விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் புனர்பூச நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஜென்மகுருவின் ஆதிக்கம் அபரிவிதமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு குரு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுப்பார். குருவின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கனகச்சிதமாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக சென்றாலும் கூட அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்களுக்கு நல்ல தீர்வுகள் விரைவாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதுமட்டுமில்லாமல் குடும்பத்தில் மனைவி கணவனுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், சங்கடங்கள், கருத்து மோதல்கள், சண்டை சச்சரவுகள் என அனைத்தும் முழுவதுமாக விலகி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் ஒற்றுமைகளும் வளர்ச்சிகளும் மன மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் மதிப்புகளும் மரியாதைகளும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளது. குழந்தை பாக்கியம், கல்யாணம் உள்ளிட்ட பல விதங்களான சுபநிகழ்வுகள் எந்தவிதமான துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான வளர்ச்சி முன்னேற்ற யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து சரளமான பணவரவுகள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும்.
இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திலும் மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை விலகும். வெகு தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் பல விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், தடைகளை நீக்கி அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த தருணங்களில் நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகள் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு சரியாக சிறப்பாக நன்கு திட்டமிட்டு சிந்தித்து நன்கு கணித்து முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராததும் எதிர்பார்ப்பதும் அபரிவிதமாக நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த வார காலகட்டத்தில் இனிதாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் நீச்சம், குருவின் உச்சம், சூரியனின் நீச்சம் போன்ற பிரம்மாண்டமான பலவிதங்களான அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய இந்த நேரம் என்பது நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றையும் அனுசரித்து பொறுமையுடன் நிதானத்துடன் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களை சிறப்பாகவும் சரியாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் நன்கு திட்டமிட்டும் பயன்படுத்திக் கொள்வது என்பது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணிக்கிறார். எனவே அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். பிரச்சனைகள் பறந்து ஓடும்.